அனு இங்க பாரேன். அனு, உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? இப்பந்தான் உன்னை பாக்குறது பேசுறதுக்கே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அனு,
ஐயோ போகணும், விடுங்க. எங்க அம்மா வந்துருவாங்க, விடுங்க.
அனு இங்க பாரேன் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
என்ன பிடிக்கலையா உனக்கு? ஆ, நம்ம எப்படியெல்லாம் லவ் பண்ணோம், ஏன் இப்போ ஒதுங்கி ஒதுங்கி போடுற என்ன பார்த்தாலே? சொல்லு.
ஆ, உங்களுக்கு ஏன்னு தெரியாதோ?
இதுலயும் உனக்கு வாய்க்குள் படங்குதா? ஆ,
அச்சோ, தள்ளி போங்க.
எங்க ஓட பாக்குற? நில்லு.
விடுங்கப்பா, எங்க அம்மா வந்துருவாங்க.
அப்ப உங்க அம்மா வந்துருவாங்கன்னு தான் பயம் அனுக்கு. என்ன பிடிக்கலாம் செஞ்சிருக்கு அப்படிதானே?
எங்க விடுங்கன்னு சொல்லுவேன்.
அதுக்கப்புறம் விட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
சரி சொல்லு.
நீங்க விடுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
சரி,
என் வழிய விடுங்க. கீழே முத்து மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, என்ன நினைப்பாங்க? தள்ளி வாங்க.
அதெல்லாம் அவங்க ஒன்னும் நினைக்க மாட்டாங்க, நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்ப சொல்ல போறியா இல்லையா என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு? அனு, நான் எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து பேசவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அனு, நீ சொன்னாதானே அனு நான் பேசுவேன் எங்க வீட்டுல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஷோ, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் என்ன பண்ண போறேனே தெரியல.
அச்சோ, சொல்லுங்க
சரி இங்க வா, இங்க வா லூசே.
சொல்லுங்க.
அடியே கிறுக்கி பக்கி, இங்க வா.
நீங்க என்ன திட்டுறீங்க?
ஆமாங்க. சரி, என்ன சமையல் அதையாச்சும் சொல்லுங்க.
சாம்பார்.
ஆஹா, எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அனு, சொல்றியா? அவங்களே கூப்பிட்டுருவாங்க கீழ இருந்து. நான் சொல்லிட்டு தான் வந்த ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பேசிட்டு வரேன்னு சொல்லி இப்பதான் தனியா பேசுறதுக்கே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன் அனு என்ன பிடிக்கலையா உனக்கு? அனு, அப்ப பிடிக்கலையா உனக்கு?
சொல்லுங்க.
சரி நான் போறேன். இப்ப எதுக்கு என்ன பிடிச்சி இழுத்துட்டு வந்த?
நான் நாளைக்கு சொல்றேன்.
நாளைக்கு என்ன நல்ல நாளா?
நாளைக்கு முத்துமாரிக்கு பட்டு கட்ட வராங்கல்ல, அப்ப சொல்றேன், சரியா?
ம், அப்ப பிஸியா இருப்பீங்க மேடம், என்னெல்லாம் கண்டுக்க கூட மாட்டீங்க அப்படிதானே?
அப்படியெல்லாம் இல்ல, நான் நாளைக்கு சொல்றேன்.
சரி சரி பாப்போம். உண்மையை சொல்றிய பொய் சொல்றியன்னு யாருக்கு தெரியும்? என்ன
ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன அனு, என்னைக்காச்சும் என்ன பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கியா நீ?
அப்ப எல்லாரும் இருக்காங்களா, அதான் சொல்லல.
ம், இல்லைன்னா மட்டும் சொல்லிருவீங்க மேடம் அப்படிதானே?
எனக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
உன்னை என்ன கடிச்சா திணற போறேன், எதுக்கு உனக்கு என்ன பார்த்தாலே பயமா இருக்கு?
தெரியல.
சரி இங்க வா, கொஞ்ச நேரம் பேசு. இந்த சைடு திரும்பி பேச அனு. அனு, இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிருவேன். நீ போனும் பண்ண மாட்டேங்க. போன் பண்ணா ஏன் எடுக்க மாட்டேங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, போன் பார்க்கல.
ஆஹ், நேத்துல இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் போன் பார்க்கலையா? போன் கையில தானே வச்சுட்டு என் போட்டோ பாத்துக்கிட்டு இருந்தேன். நான் தான் பார்த்தனே. என் போட்டோவை பாப்பேன், என்ன பார்க்க மாட்டியா நீ?
அச்சோ,
என்ன திரும்பு? ஆமா, அந்த போட்டோவை எப்ப எடுத்த நீ? உன்னதான் கேக்குறேன்.
அது எடுத்தேன்.
அதான் எப்போ?
நீங்க அங்க நின்னுட்டு பாத்துக்கிட்டு இருந்தீங்க, அப்ப எடுத்தேன்.
ஆஹ் நான் ஒரு போட்டோ எடுக்கலாம்னு சொன்னா நீ எடுக்க மாட்ட மாட்ட, நீ மட்டும் என்ன எடுத்திருக்க.
ஏன் இப்படி சொல்றீங்க?
சரிங்கம்மா, நான் போறேன். நீ இதை திரும்பி கூட பேச மாட்டேங்கய்ய.
இப்ப சொல்லுங்க.
என்ன பாரு.
வாங்க போவோம் கீழே. முத்து மாதிரிலாம் இருக்கால.
ஆஹ் அவனுக்கு என்ன பிரியா கொடுத்து வச்சுவ. ஹம்
ஏன் இப்படி சொல்றீங்க?
பாரு, அவங்க பேசி கல்யாணம் வரைக்குமே முடிவு பண்ணிட்டாங்க. நாளைக்கு பட்டு கட்டுறாங்க. நீ இன்னும் சொல்ல கூட மாட்டேங்க. ஆஹ் என்ன சொல்றதுன்னு தெரியல.
நான் நாளைக்கு சொல்றேன்னு சொன்னாலா?
சரிங்க மேடம், வாங்க போவோம். அனு,
என்ன சொல்லுங்க?
அனு கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு போவோமே.
வேண்டாம்.
சரி அப்ப நீ போ, நான் வரல.
ஏங்க?
பின்ன என்ன அனு, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. அப்ப எப்பதான் பேசுறது? உங்க அம்மா வருக்குதான் ரெண்டு வாரம் ஆகும்னு சொன்னல அனு. வா பேசு.
என்ன பேசுறது?
என்ன பேசுறதா? ஏதாச்சும் பேசு அனு.
உங்களை பார்த்தாலே எனக்கு பேச தோணல.
அப்போ என்ன தோணுது?
அச்சோ,
சரி லூசி, இங்க பாரேன், எங்க வீட்ல இருந்து கூட்டிட்டு வரவா?
நான் தான் சொன்னேன்ல, அந்த வர்றது இளவரசி அக்கா தானே. என்ன இந்த சைடு போறாங்க? ஆமா, இளவரசி அக்கா தான். இளவரசி அக்கா, என்ன இந்த சைடு?
ஒண்ணும் இல்லம்மா, முத்துமாரிக்கு நாளைக்கு பொட்டு கட்டுறாங்களாம்மா. அதான் நம்ம லட்சுமி அக்கா மோவன்.
ஆமாக்கா.
அதான் அவங்க வர சொன்னாங்க என் மைனி. போயிட்டு ஏதாச்சும் வேலை இருந்தா செஞ்சு கொடுத்துட்டு வரலாம் பத்தியா. நாளைக்கு நம்மளுக்கும் ஒரு பொண்ணு இருக்குல்லம்மா. நம்ம நாளைக்கு நல்ல விசேஷம் ஏதாச்சும் வச்சோம்னா வந்து நம்ம வீட்லயே வேலை செய்யணும்ல. நம்ம இன்னைக்கு போனா தான் அவங்க நாளைக்கு வருவாங்க. என்ன சொல்றீங்க?
ஆமாக்கா, அதுவும் கரெக்டு தான்.
நீங்க எங்கேயும் வரலையாம்மா?
எங்கக்கா வேலைலாம் செஞ்சு ஒரே அழுதியா கிடக்குக்கா. உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்கு தெரியுமா, முடியல. ஏன் அத்தை போய் சொல்றா? நீ உங்க அம்மா வீட்டுலதான் ஓசி சோறு திங்கா. உன் புருஷன் எப்ப பார்த்தாலும் ஹோட்டல் ஹோட்டலும் கையமா தான் தெரியறான். அப்போ உனக்கு என்ன வேலை இருக்கு? நீ பாத்தியோ? நல்லா சொல்றா வந்து. ஆமா, உனக்கு வேணும்னா உன் அம்மா வீட்டுல போயிட்டு தின்னி. உன் அம்மா வீட்டுல அடிச்சு விரட்டினாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆஹ் வந்துட்டா நல்லா.
சரிம்மா, சண்டை விடாதீங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு பொண்ணு இருக்கு. நாத்துக்கு என்ன, இனிதான் பிறந்து வளர்ந்து அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் வருஷம் இருக்குல்ல. அவ பார்த்து பொறுமையா இருந்து நல்லது கெட்டதுக்கு போவா. என்ன நாத்து?
ஆஹ் ஏங்கோ உங்களுக்கு மட்டும் என்ன குறைச்சலு? உங்க பொண்ணுதான் இருந்து இருந்து நல்லா புடிச்சாலும் புடிச்சா புளியங்கொம்பை பிடிக்கிறான்னு சொல்ற கதையா நல்ல வசதியான மாப்பிள்ளைய தானே பிடிச்சிருக்கா.
இங்க பாரு ராதிகா, தேவை இல்லாம என் மொபைலை பத்தி எதனா பேசுற வேலை வச்சுக்கிட்டு இருந்தா வாயை கிழிச்சிருவேன். ஆமா, நானே ஆம்பளை இல்லாத வீட்டுல என் மொபைலை பொத்தி பொத்தி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன?
ஏ ராதிகா, அமைதியா இரு, அவங்க கிட்ட சொல்லாத. நீ சும்மா இரு வசந்தி, ஏதோ உங்களுக்கு தெரியாத மாதிரி எல்லாம் தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டு நடிப்பு நடிக்காளுங்க. ஆமா, இது தெரியாத மாதிரி.
என்னடி எனக்கு தெரியாதது உனக்கு தெரிஞ்சிச்சு?
ஏன் உனக்கு தெரியாதோ? உன் பொண்ணும் அந்த டாக்டர் இருக்கானா, அவனும் லவ் பண்றாங்க, இது உனக்கு தெரியாதோ? ஏதோ தெரியாத மாதிரி நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. ஆமா, நல்ல இவ தான் சொல்லி கொடுத்துருப்பா. எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கா வசந்தி. இவளுங்கெல்லாம் இதே வேலை சொல்லியதான் அலையிறாளுங்க. பார்த்து பார்த்து இருந்துகிட்டு நல்லா பணக்காரனை பிடிச்சிக்கிட்டு ஓடிடுவாளுங்க. நம்மள வந்து குறை சொல்றதுக்கு வந்துட்டா. நான் எப்ப வேணா பிள்ளை வித்துப்பேன், உனக்கு என்ன? நாத்தி அவங்க அப்படி சொல்லல நாத்தி, உனக்கு இப்ப பிள்ளை இல்ல, உனக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் இன்னும் வருஷம் இருக்குல்ல நாத்தி, அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசுல இப்ப பிள்ளை இருக்குல்ல, அதை தான் சொன்னாங்க நாத்தி. அவங்க இன்னைக்கு போனாதான் நாளைக்கு அவங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு. நீ ஏன் நாத்தி எப்படி சண்டைக்கு நிக்கா?
ஏன் நாலு முடி என்ன என்ன சொன்னீங்க? நம்ம லிவர்சேக்க இப்படி போட்டு அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க.
சின்ன பொண்ணே, அவங்க எதாச்சியா தான் சொன்னாங்க. உன் நாத்தனார அதை பெரிய விஷயமா ஆக்கி அந்த டாக்டரும் அனுப்பிள்ளையும் லவ் பண்றத சொல்லிட்டா.
அட கூறு கெட்ட நாத்துவே,
என்னி நான் ஒண்ணும் இல்லாததெல்லாம் சொல்லலையே, இருக்கிறத தான் சொன்னேன். ஆமா, என்கிட்ட எல்லாம் வராதீங்க சொல்லிட்டேன். ஆ ஆ
இங்க பாரு, எதையாச்சும் பேசி என்கிட்ட அடி வாங்காத சொல்லிட்டேன், அமைதியா பேயிரு.
என்ன மட்டும் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களே. என் அம்மைய கூட்டிக்கிட்டு வர இருங்க. ஆமா,
சனியன் பீட போய் ஒளி எங்கேயாச்சும். வாயில இருந்து வர வார்த்தை எல்லாமே நாசமா போன வார்த்தை தான் வாயில இருந்து வருது. இது எங்க இருந்துதான் எடுத்துட்டு வந்தா என் மாமியார் கிழவின்னு தான் தெரியல. இத முதல்ல குழி தோண்டி புதைக்கணும். ஏக்கோ நீங்க அழுவாதீங்கக்கோ, நீங்க அழுகிறத பார்த்தா எனக்கும் அழுகையா வருதுக்கோ. வாங்க, உங்களை லட்சுமி அதமாதான் கூட்டிட்டு வர சொன்னாங்க. இங்க பாருங்க, அழுவாதீங்க வாங்கக்கோ. அவ எதையோ பேசிக்கிட்டு போட்டோம்.
இல்ல சின்ன பொண்ணே, அங்க வரைக்குதான் இருந்தேன். இதுக்கு மேல அங்க வந்தா என்னால இருக்க முடியாது சின்ன பொண்ணே. நான் போறேன். லட்சுமி அவன் மைனி கிட்ட சொல்ல மட்டும் சொல்லிருங்க.
இங்க பாருங்க, அவ ஏதோ தெரியாம வளையிட்டு போறா. அந்த மாதிரிலாம் இல்ல அனு பிள்ளை ரொம்ப நல்லவா பிள்ளைதான்.
இங்க பாருமா, என் பிள்ளைய பத்தி என்கிட்ட சொல்லாதே. என் பிள்ளைக்கு யாரு பிடிச்சிருக்கோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். யார் என்ன சொன்னா எனக்கு என்ன? என்ன இவளுங்கெல்லாம் பேசுற மாதிரி என் பிள்ளை இன்னைக்கு என்ன கொண்டு வந்து நிறுத்திருக்கா. சொல்ல மாட்டேங்க யார பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு. நான் என்னத்த பண்ணேன்? இன்னைக்கு இவெல்லாம் பேசுற அளவுக்கு என்ன கொண்டு வந்து நிறுத்திருக்கா. அவ யார பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் அவங்க வீட்டு காலில் போயிட்டு விழுந்து நாய்படாத பாடுபட்டாச்சு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். என்ன பண்ணுறது
ஏக்கோ கவலைப்படாதீங்கக்கோ, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
சொல்லு சின்ன பொண்ணே.
நம்ம அனுவுக்கு அந்த ரகு தம்பியை தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கேங்க்கா.
என்ன சொல்ற சின்ன பொண்ணே?
ஆமாக்கோ, அன்னைக்கு துணி கடையில போயிட்டு எடுக்க போனல்ல, அன்னைக்கு நாங்க பார்த்தோம் எங்க கண் முன்னாடி. அந்த பையன் கூட இவ சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. நானும் சிரிச்சு சிரிச்சு பேசுறானே தப்பாலாம் எதுவும் இருக்காதுன்னு தான் நினைச்சேன். ஆனா பிள்ளைக்கு பிடிச்சிருக்குக்கோ. நம்ம எதையும் பார்க்காம பேசி வச்சிருவோம். நீங்க என்ன சொல்றீங்க?
சரிதான் சின்ன பொண்ணே, ஆனா அவங்க நல்ல வசதியான குடும்பம், நான் இப்படி இருக்கேன், எப்படி ஒத்துப்பாங்க சின்ன பொண்ணே? எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நானு நம்ம நாலு முடி லட்சுமியக்கோ முத்துமாரி எல்லாரும் போயிட்டு ஒரு நாள் பேசி இருந்துட்டு வருவோம். என்ன சொல்றீங்க? நாளைக்கு முத்துமாரிக்கு பட்டுக்கிட்டு நல்லபடியா நடக்கட்டும். ஆ என்ன சொல்றீங்க?
சரிதான் சின்ன பொண்ணே, இன்னைக்கு இவன் நம்ம கூட பழகிட்டு இருந்து இவளே நம்மளை பத்தி என்ன வார்த்தை சொல்லிட்டு போறா? பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு பிடிச்சதான் பிடிச்ச புளியங்கொம்மா பிடிச்சிட்டேன்னு சொல்லி வார்த்தையை சொல்லிட்டு போறாள். இவ வயசு என்ன, என் வயசு என்ன, என் பிள்ளை வயசுதான் சின்ன பொண்ணு இவளுக்கு இருக்கும். இவ இந்த வார்த்தையை என்ன பார்த்து பேசிட்டு போறாள், நாக்கு மேல பல்ல போட்டு. நாளைக்கு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் அப்படிதானே பேசுவாளுங்க.
ஏக்கோ நான் ஒண்ணு சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க அக்கோ. நீங்களும் என் அம்மா மாதிரி தான், அனு பிள்ளையும் தங்கச்சி மாதிரி தான், சரிங்களா? அதனாலதான் சொல்றேன். இன்னைக்கு சொல்லுவாங்கக்கோ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம், நாளைக்கு நம்மளுக்கு எதனா நல்லது கெட்டதுன்னா அவங்க வந்து நிப்பாளுங்களா சொல்லுங்க. இவளே எடுத்துக்கோங்க, எனக்கு ஒரு பத்து ரூபாய் வேணும்னாலும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவா. நான் யாரையுமே நம்ப மாட்டேன் பாத்துக்கோங்க அக்கோ. நீங்களும் அப்படி இருங்க, தனக்கு உண்டு தான் வேலை உண்டுன்னு இருங்கக்கோ. நம்ம பிள்ளை நம்மளுக்கு நல்லா இருந்தா போதும்க்கோ. நானும் விசாரிச்சு பார்த்ததுல அந்த ரகு பிள்ளை நல்லவன் மாதிரிதான் இருக்கு.
சின்ன பொண்ணே, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குமா. நான் வீட்டுக்கு போறேன் முதல்ல, சரியா? நான் பேயிட்டு இருந்து முதல்ல முத்துமாரிக்கு பட்டுக்கட்டு நல்லபடியா நடக்கட்டும். நடந்ததுக்கு அப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். நீ வந்து லட்சுமி மைனிக்கிட்ட மட்டும் சொல்லிருமா, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்தாங்க, பிரச்சனையாயிட்டு அவங்க போயிட்டாங்க, ஒரு சாயந்திரம் போல வாரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு.
சரிக்கோ நான் சொல்றேன், நீங்க அழுகாம போங்க.
சரிம்மா சின்ன பொண்ணே.
ஏன் நாலு முடி, நீயும் அது கூட சேர்ந்துகிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியோ?
சின்ன பொண்ணே, நான் அவங்க வராங்கன்னு தான் சொன்னேன். இவளா தான் தேவையில்லாம சொல்லிட்டா பத்துக்கோ. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து உனக்கு இப்போதைக்கு பிள்ளை இல்லம்மா, அதனால விசேஷ வீட்டுக்குலாம் போனாலும் ஒண்ணுதான் போகலனாலும் ஒண்ணுதான். இனி உனக்கு பிள்ளை பிறந்து வருஷம் கழிச்சு எல்லாமே இருக்கலாமா, நிறைய விஷயம் இருக்கு, அதனால வருஷம் கழியும், நீ இப்போ போக வேண்டாம். ஆனா எனக்கு கல்யாண வயசுல ஒரு பிள்ளை இருக்குல்ல, நான் போனோம்லாமா அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த கூறுகட்டு நாத்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு.
ஏக்கோ அவ அப்படிதான் தெரியும்லக்கோ. அப்ப அவங்க கிட்ட யாக்கோ கொஞ்சமாச்சும் பார்த்து பேச வேண்டாமா? இவளை இன்னைக்கு போயிட்டு இருக்கு இருக்குக்கோ வீட்டுக்கு போயிட்டு.
சரி விடு சின்ன பொண்ணே.
நம்ம இளவரசியக்கோ புருஷன் இறந்ததுக்கு அப்புறமா எப்படி கம்பீரமா பிள்ளைய வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி இன்னை வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இந்த நாய் எச்சி சொத்துக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கு அங்கனையும் இங்கனையும். இந்த நாய் வந்து அவங்கள பேசியிருக்கு. எனக்கு மனசே ஆறல. இங்க பாரு நாலு முடி அவளை.
சரி விடு சின்ன பொண்ணே, இதுவும் நல்லதுக்குன்னு நினைச்சுப்போம். ஆமா, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சிட்டுல அவங்க பிள்ளை கல்யாணத்துக்கு அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க. இனி என்ன, அந்த ரகு வீட்டுல மட்டும் சம்மந்தம் சொல்லிட்டாங்கன்னா போதும், அவ்வளவுதான்.
எப்படிக்கோ சொல்லுவாங்க. அதான் அன்னைக்கு சாரு போருன்ட்டு ஒருத்த வந்தாளா, என் மாமா பையன், என் அத்தை பையன், என் சொத்த பையன்னுக்கிட்டு. அப்போ அவ எப்படி விடுவா சொல்லுங்க? நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அந்த பையன் முன்னாடி அவ சொல்றா. அந்த பையன் இல்லைன்னாலும் ஆமான்றா. அப்போ அந்த சாரு எப்படிக்கா விடும்? அது வர இல்லாம அவங்க அம்மாவோட அண்ணன் பொண்ணுக்கு அது எப்படிக்கோ சொல்லு.
சரி, முத்துமாரிக்கு பட்டு கட்டுவோம் முதல்ல, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். வா, வேலையை போய் பாப்போம்.
சரி வாங்க.
ஏங்க, நானும் இதே மாதிரி உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஆசை வச்சுக்கிட்டு இருந்தா நீங்க என்னங்க பண்ணிருப்பீங்க? நீங்களும் ரகு மாதிரியே பின்னாடியே வந்திருப்பீங்களா?
என்ன லூசை இப்படி கேட்டுட்ட? அப்பவுமே இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுட்டு ஓடி இருப்பேன்.
அட போங்க அந்தால, நல்லா வந்துட்டீங்க. ஆமா,
எம்மா தாயை கோவப்படாத, சும்மா தான் சொன்னேன் சரியா? அது எப்படி லூசே உன்னை விட்டுருவேன் நானே?
உண்மையாவங்க சொல்றீங்க?
இல்ல சும்மா சொன்னேன்.
ஏங்க
அவன் எப்படி அணுவை லவ் பண்றானோ அதை விட உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரியா? யாரு கூடயும் உன்னை கம்பேர் பண்ணாத. நீ ரொம்ப பெரிய, எனக்கு கிடைச்ச ரொம்ப ரொம்ப பெரிய சொத்து சரியா? ஆ ஆமா ஆமா.
உண்மையாவ சொல்றீங்க?
நாளைக்கு பட்டு கட்டு வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன பாத்துக்கிட்டு இங்க தோல் மேல சாஞ்சுக்கிட்டு இருக்கியா? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைச்சா எனக்கு என்ன? நான் என் புருஷன் வேலை சாஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் ரொம்ப சௌரியம். இன்னும் கல்யாணமே ஆகலையா?
ஆ, பூ வச்சுட்டு போயிட்டீங்கல்ல, அதெல்லாம் பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரிதான்.
ஆஹ் சரி, அப்ப பாதி கல்யாணம் முடிஞ்சிட்டுல அவ்வா வீட்டுக்கு போவோம்.
ஐயோ வேண்டாம்.
ஏன் நீ தானே சொன்னா?
ஆ, இன்னும் மீதி கல்யாணம் இருக்குல்ல.
அதான் பாதி கல்யாணம் முடிஞ்சிட்டுல, அவனுக்கு பாதி கல்யாணம் போதாதோ?
பாதாது.
லூசு.
நீங்க தான்.
சரிம்மா, நானே லூசா இருந்துகிட்டு போறேன்.
ஏங்க, அனுவை ரகுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவ்வளோ லவ் பண்ணிக்கிறாங்க. என்ன அனு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, நாளைக்கு அனுவுக்கு ரகுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறா.
என்ன சொல்ற லூசு?
ஆமா, என் பட்டு எடுக்க போனால அன்னைக்குதான் என்கிட்டயே சொன்னா பாத்துக்கோங்க. நாளைக்கு ரகுவோட பிறந்த நாள், அன்னைக்குதான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அப்படியா?
ஆமாங்க, எப்படியாச்சும் உங்க அத்தை கிட்ட சொல்லி நீங்க தாங்க அவங்கள சேர்த்து வைக்கணும்.
சரி லூசே, அதை நான் பாத்துக்கிறேன்.
அனு
ஏங்க, அனுவோட அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கேன்.
நீ சீக்கிரம் போ, போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வா.
ஆ.
ஐயா இங்கதான் இருக்கியா?
யார்த்தையும் அழுதுட்டே வரீங்க, என்னாச்சு? யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா. வரும்போது இந்த பஸ்ல பஸ்ஸுக்காரன் கண்ணுல தூசி அடிச்சு விட்டுட்டான். என்ன யாரு என்ன சொல்ல போறா? அனு எங்க? பத்திரிக்கைலாம் அடிச்சிருக்கீங்களா? மைனி சொல்லவே இல்ல.
இல்ல அத்தை, இது வந்து இது வந்து அனுகாண்டி பிரியாவும் அதுக்கப்புறம் ரகுவும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அவங்க வந்தாங்களா?
ஆமா, மேலதான் இருக்காங்க.
ஓ சரி சரி சரிப்பா. வந்தவங்களுக்கு நான் காப்பி தண்ணி போடுறேன் சரியா? அவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு கீழே வாங்க. இல்லைன்னா மேலே எடுத்துட்டு வருவா?
இல்ல அத்தை, நாங்க கீழே கூட்டிட்டு வர எல்லாரையும் போயிட்டு.
ஆ சரி. முத்துமாரி, ரகு அப்படிங்கிறது யாரு?
சொல்லுங்க அத்தை.
அந்த டாக்டர் தம்பியா?
ஆமா, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா கேட்டேன். சரி சரி, நீ போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா.
ஆ சரி.
அந்த பிள்ளைகிட்ட பேசிடணும். ஆமா, என் பிள்ளை மனசுல ஆசையை வளர்த்துட்டு அதுக்கப்புறமா என் பிள்ளை கஷ்டப்பட முடியாது. ஏற்கனவே என் பிள்ளை நொந்து நூலா கிடக்கு. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு கேட்டுறணும். அந்த பிள்ளை இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிடணும். இனிமே உங்க வீட்டுல சம்மந்தம் சொன்னா மட்டும் வாப்பா, இல்ல வேண்டான்னு சொல்லிடணும். எனக்கெல்லாம் எந்த விருப்பமே இல்லை. ஆமா, என் பிள்ளை யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதோ அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். கால்ல கையில விழுந்தாச்சும்.